கோவை காவல் தெய்வம் கோனியம்மன் கோவில் தேர் திருவிழா கோவையில் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிப்பு. மாவட்ட ஆட்சியர் அறிவிப்பு. கோவை காவல் தெய்வம் என்று பக்தர்களால் போற்றப்படும் கோனியம்மன் திருக்கோவில் தேர் திருவிழாவை முன்னிட்டு கோவையில் உள்ள இருபத்தி நான்கு பள்ளிகளுக்கு நாளை மார்ச் ஐந்தாம் தேதி புதன்கிழமை ஒரு நாள் விடுமுறை அறிவிக்கப்பட்டு உள்ளது. கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், கோனியம்மன் தேர் திருவிழாவை முன்னிட்டு கோவை பகுதிகளில் உள்ள இருபத்தி நான்கு பள்ளிகளுக்கு மார்ச் ஐந்தாம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் நாளை பதினொன்றாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வு திட்டமிட்டபடி நடைபெறும் என்று கூறப்பட்டுள்ளது. அதன்படி சிசிஎம்ஏ மகளிர் மேல்நிலைப்பள்ளி ராஜவீதி, வீராசாமி முதலியார் உயர்நிலைப்பள்ளி, புனித மைக்கேல்ஸ் மேல்நிலைப்பள்ளி, சவுடேஸ்வரி மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி, எஸ்பிஓஏ மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி, புனித பிரான்சிஸ் மகளிர் உயர்நிலைப்பள்ளி, புனித ஜோசப் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி, புனித மேரிஸ் மேல்நிலைப்பள்ளி, புனித மைக்கேல்ஸ் மெட்ரிக் உயர்நிலைப்பள்ளி, மில்டன் மெட்ரிக் பள்ளி, ஸ்ருஷ்டி வித்யாலயா, வாசவி வித்யாலயா, மதர்லாண்ட் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி, டிஇஎல்சி நடுநிலைப்பள்ளி, ஐசிசி நடுநிலைப்பள்ளி, நல்லாயன் தொடக்கப்பள்ளி, மாநகராட்சி மகளிர் மேல்நிலைப்பள்ளி, ஒப்பணக்கார வீதி ஆர் கே ஸ்ரீ ரங்கம்மாள் மேல்நிலைப்பள்ளி, மாநகராட்சி மேல்நிலைப்பள்ளி, கோவை நகரம் விஹெச் ரோடு சிஎஸ்ஐ ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி, மன்பவுல் உலூம் தொடக்கப்பள்ளி, மன்பவுல் உலூம் மேல்நிலைப்பள்ளி, பிரசன்டேஷன் கான்வென்ட் மகளிர் மேல்நிலைப்பள்ளி, மாரண்ணா கவுண்டார் உயர்நிலைப்பள்ளி ஆகிய பள்ளிக்கூடங்களுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடுமுறை அறிவிப்பானது கோனியம்மன் தேர் திருவிழாவில் கலந்து கொள்ளும் பக்தர்களின் வசதிக்காக அறிவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.